எல்லோருக்கும் அன்பான வணக்கம். நான் கலாநிதி கதைக்கிறேன். என்னென்றால் இப்போ வந்து இது நான் பெண்கள் கர்ப்பமாக இருக்கிற பெண்களுக்காண்டி இதை இந்த வீடியோ விடுறேன். இது என்னென்னா, இப்போ நீங்கள் கர்ப்பமாக இருக்கிற பெண்கள் எப்போவுமே மகிழ்ச்சியாக இருக்க பார்க்க வேணும். நீங்கள் உங்களோட சாப்பாடு எல்லாம் உங்களோட உங்களுக்குரிய சத்தான சாப்பாடுகள் சத்துக்களை பார்த்து சாப்பிடணும். இப்போ என்ன இரும்பு சத்து, விட்டமின் டி இதுகளை எல்லாம் பார்த்து நீங்கள் பேலன்ஸ் பண்ணி சாப்பாடு எடுக்க வேணும். அதோட மனதை மகிழ்ச்சியாக எப்பவும் வச்சுருக்கணும். வேறு ஸ்ட்ரெஸ் வந்தாலும் அதுகளில் இல்லாமல் மெடிடேஷன், சின்ன சின்ன யோகா பயிற்சிகள், உடம்புக்கு ஏற்ற சின்ன சின்ன பயிற்சிகளை செய்து நீங்கள் வந்து உங்களில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். ஏனென்னா உங்களுக்காண்டி மட்டும் இல்லை, உங்களோட வயிற்றில் இருக்கிற அந்த குழந்தைக்காண்டியும். இப்போ நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் தான் அந்த குழந்தை சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் வயிற்றில் வளரும். ஆனபடியாக நீங்கள் என்ன இப்போ கவலையான விஷயங்கள், வேறு இந்த நியூஸ், வேறு நாடகங்கள், படங்களை நீங்கள் பார்க்குறத தவிர்க்கிறது நல்லது. அதுக்கு பதிலாக மெடிடேஷன் மியூசிக், வேறு நல்ல விஷயங்கள், நல்ல பாட்டுகள் அதில் கேட்குறது வந்து மிகவும் உங்களுக்கு வந்து பிள்ளைக்கும் உங்களுக்கு மிகவும் ஆரோக்கியமானதாக இருக்கும். ஆனபடியால் இப்போ நீங்கள் என்ன கவலையான விஷயங்கள் அதுகளை கேட்காமல் நல்ல மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி நீங்கள் உங்களை பார்த்துக்கொள்ளணும். அதுவும் இப்போ எங்களோட நாடுகளில் இருந்தால் அது முந்தின காலத்தில் இப்போ இவ்வளோத்துக்கு பேரண்ட்ஸ் கவனிக்கிறமோ தெரியாது பிள்ளைகள். இப்போ உங்களுக்கு நீங்கள் வந்து கர்ப்பமாக இருக்க இந்த முந்தின காலம் எல்லோரும் வீடுகளில் இருந்தபடியால் பேரண்ட்ஸு வந்து எல்லாரையும் உங்களை கவனமாக பார்ப்பினோம், சாப்பாடுகளை தந்து உங்களை மகிழ்ச்சியாக வச்சிருக்க பார்ப்பினோம். ஆனால் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் எல்லோரும் வேலைகளுக்கு போகிறது, அப்போ எல்லோரும் பார்க்குறதுக்கு நேரம் வராது. அடுத்த விஷயம், இப்போ வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தங்க தங்க வேலை தாங்க தான் செய்யணும். வேலைக்கு போனால் என்ன, வீட்டில் சமைச்சா என்ன, பிள்ளைகளை வேறு பிள்ளைகள் இருந்து அவைய பார்த்தா என்ன, வெளியில் போய் பிள்ளைகளை விட்டுட்டு கூட்டி கொண்டு வரதாண்டா என்ன, நாங்களே எல்லாம் செய்ய வேண்டி இருக்குது. கர்ப்பமாக இருந்தால் என்ன, நார்மலாக இருந்தால் என்ன, ஃபுல் பிஸியாக நாங்கள் இங்கே வாழ்கிறோம். அப்படியான ஆட்கள் ஸ்ட்ரெஸ் பண்ணாமல் சில இது முக்கியம் உங்களுக்கு, அந்த அவ்வளோ காலத்துக்கும் என்ன முக்கியமோ அதை மட்டும் செய்து உங்களையும் உங்களோட பிள்ளையையும் வயிற்றில் இருக்கிற பிள்ளையையும் ஆரோக்கியமாகவும் மன உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கொள்ள வேணும். அதனுடைய தேவையில்லாத ஸ்ட்ரெஸ்ஸை நீங்கள் தவிர்க்க வேணும். வேறு தேவையில்லாத இப்போ யாராவது டெலிஃபோன் எடுத்து இவங்களோட கதைக்கிற ஆட்களும் இது நெகட்டிவான விஷயங்கள் கதைப்பினம், உங்களை பயப்படுத்துகிற மாதிரி கதை வந்தால் அந்த விஷயங்களை வந்து நீங்கள் தவிர்த்தா நல்லது. அப்படி டெலிஃபோன் எடுத்து ஏதாவது நெகட்டிவான விஷயத்தை தான் உங்களுக்கு கதைக்கு பயத்தை உருவாக்கணும்னா நீங்கள் அந்த டெலி அந்த தொலைபேசிகளையும் வந்து நீங்கள் தவிர்க்கலாம். ரெண்டாவது இந்த இதான நீங்கள் உங்களில் முழு முழு ஃபோக்கஸ் உங்களில் இருக்கணும்.
உங்களோட உ- உடம்பை பற்றி உங்களுக்கு தெரியணும். இப்போ உங்களோட உடல் எப்படி இருக்குது, டயர்டாக இருந்தால் நீங்கள் அளவாக படுத்து ரெஸ்ட் எடுக்க வேணும், அதுகளெல்லாம் செய்ய வேணும். செய்து எல்லாம் நீங்கள் இதாக பார்த்தா நீங்கள் மற்றவை என்ன சொல்லிடணுன்றது கவலைப்பட தேவையில்லை. உங்களோட உடம்பை பற்றி உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு முக்கியமாக மனம், மன ஆரோக்கியம் முக்கியம். ஏன்னா மனம் தான் அந்த பிள்ளைக்கும் நீங்கள் வெளியில் என்ன சண்டை இருந்தால் என்ன, கவலை இருந்தால் என்ன, உங்களோட எல்லா ஃபீலிங்ஸும் அந்த பிள்ளைக்கு அஹ், தாக்கத்தை ஏற்படுத்தும். பிறகு இப்போ ஒவ்வொரு வளர்ந்த ஒரு மனிதருக்கு இருக்கிற சில பாதிப்புகள், சில கவலைகள், இல்லாட்டி சிலர்கிட்ட ஒவ்வொரு குணங்கள் இருக்குது, நாங்கள் அதை கூடாதுன்னு நினைக்கிறோம் தானே. அந்த குணங்கள் எல்லாம் அந்த வயிற்றில் இருக்கும் போதே அந்த பிள்ளைகளுக்கு வரக்கூடிய விஷயங்கள். ஆனபடியே நாங்கள் அதை முதலே பிள்ளைகளை வயிற்றில் பிள்ளை ஒரு கர்ப்பமாக தொடங்கினத்தில் இருந்தே நாங்கள் அது பிள்ளை வெளியிலேருந்து நாங்கள் வளர்க்குற மாதிரி அந்த பிள்ளையையும் எங்களையும் கவனிக்க வேணும்ன்றது என்ற கருத்து, என்ற வாழ்க்கையின் அனுபவத்தை வச்சு இதை சொல்கிறேன். எல்லோருக்கும் அஹ், இது புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். எல்லோருக்கும் இது தெரிந்த விடயமாகவும் இருக்கும். ஆனாலும் அஹ், எனக்கு சொல்ல வேணும் என்று தோன்றினபடியாக நான் சொன்னேன். நான் எல்லோருக்கும் இன்று உம், இந்த புத்தாண்டு மிகவும் சிறந்ததாகவும் உங்களுக்கு நல்ல பலன்களை அஹ், நல்ல சந்தோஷங்களை அள்ளித் தருவதாகவும் இருக்கும் என்று கூறிக்கொண்டு எல்லோருக்கும் மிக மிக நன்றி. வணக்கம்.